இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள், இறையாசீர். இன்று மே மாதம் 18ஆம் தேதி 2025, பாஸ்கா காலத்தின் ஐந்தாம் ஞாயிறு. இன்றைய நற்செய்தியில் யோவான் நற்செய்தி 13ஆம் அதிகாரம் இறைவார்த்தைகள் 31 முதல் 35 முடிய. இன்று இயேசு, உயிர்த்த இயேசு நமக்கு கொடுக்கிற அன்பு கட்டளை, நீங்கள் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள், அதுவும் நான் உங்களிடத்தில் அன்பு செலுத்தியது போல நீங்கள் மற்றவரிடத்தில் அன்பு செலுத்துங்கள். உங்கள் செயல்களிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை அறிந்து கொள்வார்கள். இந்த வசனங்களை, வார்த்தைகளை நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்று இறைவன் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தைகளின் அர்த்தம் என்ன? இந்த வார்த்தைகளை நாம் எப்படி புரிந்து கொள்வது? அன்பர்களே, மிக எளிதாக இதை புரிந்து கொள்ளலாம். இந்த யூதாஸ் என்பவன் இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்கு முன்பாக அந்த ராவுணவு நடைபெறுகிறது. அந்த ராவுணவு ஏற்பாட்டின் பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு சொல்கிறார், என்னோடு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான் என்று. அனைத்து சீடர்களும் திகைத்து போய் நின்றார்கள், ஒருவரை தவிர. இறைவார்த்தை சொல்கிறது, அந்த அப்பத்தை நான் யாருக்கு ரசத்தில் தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் என்று இயேசு கூறுகிறார். அதன் அடிப்படையில் அந்த தோய்த்த அப்பத்தை பெற்ற யூதாசு பெற்றுக்கொண்டு ரா உணவினுடைய அறையை விட்டு வெளியேறுகிறார். என்னுடைய எப்படி பொருள் கொள்வது? உணவு என்பது, விருந்து என்பது உறவின் அடையாளம், மகிழ்ச்சியின் அடையாளம், பகிர்தலின் அடையாளம், வாழ்வின் அடையாளம்.
ஆக யூதாஸ் என்பவன் 3 ஆண்டுகள் இயேசுவோடு வாழ்ந்திருந்தாலும் இயேசுதான் அவனை தேர்ந்தெடுத்தார். இயேசுவுக்கு நன்றாக தெரியும் யூதாசின் குணாதிசயங்கள், குணங்கள். எப்படியும் தன்னோடு இருக்கிற பொழுது அவன் தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு இறையரசுக்கு உட்பட்ட ஒரு சீடனாக வருவார் என்று எதிர்பார்த்தான். ஆனால் ஒன்றும் நடைபெறவில்லை. ஆக யூதாஸ் என்று தனக்கொரு உலகத்தை படைத்து வைத்திருந்தான். யூதாசின் உலகம் எப்படி இருந்தது? யூதாசின் உலகம் பணத்தை மையமாக வைத்திருந்தது, பொருளாதாரத்தை மையமாக வைத்திருந்தது. பணமும் பொருளாதாரமும் இருந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட முடியும். அதை வைத்து சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலையிலும் அதிகாரத்தையும் அடைந்துவிட முடியும் என்று யூதாஸ் நினைத்திருந்தான், நம்பியிருந்தான். எனவேதான் யூத மத தலைவர்கள் இயேசுவை பிடிக்க அவனை கூப்பிட்டு ஆலோசனை கொடுத்து, நாங்கள் உங்களுக்கு காசு கொடுக்கிறோம் என்று சொன்ன பொழுது யூதாஸ் உடனே அதற்கு ஒத்துக்கொண்டான். அப்ப என்ன அர்த்தம்? யூதாசுடைய உலகமே தனி உலகமாக இருந்தது. 3 ஆண்டுகள் இயேசு அப்போஸ்தலர்கள் சீடர்கள் இருந்தால் கூட, அவன் உடன் சென்றால் கூட, உடன் இருந்தால் கூட, இயேசுனுடைய அந்த புதுமைகளை கண்ணால் கண்டான், போதனைகளை காதால் கேட்டான். ஆனால் இயேசுவின் போதனைகளோ அவர் நிகழ்த்திய அற்புதங்களோ யூதாசின் மனதை தொடவில்லை. யூதாசு அறிவு மந்தமாக இருந்தான். அவனுடைய மனம் மழுங்கடிக்கப்பட்டிருந்தது. அவனுக்கு தெரிந்ததெல்லாம் குறுக்கு வழியில் சென்று பணம் சம்பாதிக்க வேண்டும், பெரிய ஆளாக வேண்டும் என்று அவன் நம்பினான், விரும்பினான். அதில் மட்டுமே அவன் தெளிவாக இருந்தான். இயேசுவினுடைய கோட்பாடுகளையோ சித்தாந்தங்களையோ அவருடைய வழிமுறைகளையோ போதனைகளையோ அவன் ஏற்றுக்கொண்டதாக இல்லை. எனவேதான் அந்த இரவுணவு ஒரு அற்புதமான உணவு. அங்கு இயேசு தான் எப்படிப்பட்டவர் என்பதை நிகழ்த்தியும் காண்பிக்கிறார். தான் வந்தது அதிகாரத்திற்கு அல்ல, பதவிக்காக அல்ல, மாறாக மானிடருக்காக, அன்பை வெளிப்படுத்துவதற்கு, உறவை உருவாக்குவதற்கு என்றெல்லாம் சொல்லி அந்த 3 ஆண்டுகளிலும் குறிப்பாக இரவுணவு நிகழ்வின் பொழுதும் பிறருடைய காலடிகளை எல்லாம் கழுவி அவர் விளக்கி சொன்னார். ஆனால் எதுவுமே யூதாசுக்கு பிடிபடவில்லை. என்றால் அவருடைய உலகம் பணத்தின் உலகம், மாயையின் உலகம், அதிகாரத்தின் உலகம், தன்னுடைய சுய இன்பத்தின் உலகம், இப்படியெல்லாம் நிறைந்திருந்தது. இதற்கு மாறாகத்தான் இயேசு அன்பின் உலகத்தை உருவாக்குகிறார், உறவின் உலகத்தை உருவாக்கினார், பகிர்வின் உறவை உலகத்தை உருவாக்குகிறார். தன்னுடைய 3 ஆண்டு கால போதனைகள், நிகழ்வுகள், அற்புதங்கள், இரவுணவு, பகிர்தலின் உணவு, அந்த நிகழ்விலும் சீடர்களின் பாதங்களை கழுவுவது என்று சொல்லி தான் மற்றவர்களை விட பிறருக்கு உதவி செய்ய வந்தவர், பிறரை வாழ்விக்க வந்தவர் என்பதை அவர் தெளிவாக சுட்டி காண்பிக்கின்றார். ஆக இயேசுவின் உலகமோ இறையாட்சியை அடிப்படையாக அமைந்தது. பிறரை மையமாக வைத்து வாழ ஆரம்பித்தார். பிறர், பிறர் நலன், பிறர் மகிழ்ச்சி, உறவு, பகிர்வு, தியாகம், இவைதான் இயேசு உருவாக்கிய இறையரசின் அன்பின் உலகமாகும். இந்த உலகத்தை யூதாஸ் நிராகரித்தான். இறைவார்த்தை சொல்கிறது, இரவுணவின் அறையை விட்டு அவன் வெளியேறினான். அது ஒரு வெளி அடையாளம், வெளியேறுதல். நீ வேண்டாம் இயேசு, நீ வேண்டாம், உங்கள் போதனை வேண்டாம், உங்கள் வாழ்வின் சித்தாந்தமும் வேண்டாம், எனக்கு பணம் இருக்கிறது, எனக்கு அதிகாரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவன் என்ன செய்தான்? அங்கிருந்து வெளியேறுகிறான், வெளியேறினான். ஆனால் நிகழ்ந்தது நமக்கு தெரியும். இயேசு கொண்டு வந்த அந்த அன்பின் உலகம், உறவின் உலகம், பகிர்வின் உலகம், தியாகத்தின் உலகம் இன்றளவும் மனித குடும்பங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த பண்புகள் இல்லையே குடும்பங்கள் இல்லை, சமுதாயம் இல்லை, திருச்சபை இல்லை, இறையரசு இல்லை. இயேசு இந்த அன்பின் உலகத்தை கட்டி எழுப்பினார். எனவேதான் சொன்னார், என் அன்பில் நிலைத்திருங்கள், நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் பிறருக்கு, மற்றவருக்கு அன்பு செய்து வாழுங்கள், உங்கள் செயல்களில் காட்டுங்கள், மன்னியுங்கள், மன்னித்து பிறருடைய வாழ்வை ஒளிமயமாக்குங்கள் என்று சீடர்களுக்கு அறிவுறுத்தினார். இன்றும் இயேசு நமக்கும் பார்த்து, என்னுடைய அன்பு உலகத்திற்கு வாருங்கள், என்னுடைய இறையாட்சிக்கு வாருங்கள், இறையாட்சியின் உறுப்பினராக இருங்கள், தியாகத்தையும் பகிர்வையும் உறவையும் வளப்படுத்துங்கள், பலப்படுத்துங்கள், அதுதான் இறையாட்சியின் அர்த்தமாகும் என்று நமக்கும் அழைக்கிறார், அழைப்பு விடுக்கிறார். ஏற்றுக்கொள்வோமா? அன்பு நிறைந்த இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம். அன்று யூதாசு நீயும் வேண்டாம், உம்முடைய போதனை வேண்டாம், ஆட்சி வேண்டாம் என்று வெளியேறினான். ஆண்டவரே, நாங்கள் உம்மை பின்பற்றி வாழ்கிறோம். எங்கள் வாழ்விலும் உமது இறை வார்த்தைகள் எங்களுக்கு, நாங்கள் அன்பின் மக்களாக, உறவின் மக்களாக, பகிர்வின் மக்களாக, ஒருவருக்கொருவர் தியாகம் செய்து வாழ்வை ஒளியூட்டி வாழக்கூடிய மக்களாக எங்களுக்கு வரமருளும். இவற்றை மகன் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.